மதுரையில் பாரப்பட்டி என்ற ஊர்ல தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல நாளைக்கு ஏற்றக்கூடிய கொடிக்கம்பம் நடுவதற்காக இன்று அந்த கொடிக்கம்பம் நடும்போது அது கீழே சாய்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்து குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ அந்த விபத்து நடந்ததை உங்களுக்கு ஒரு டைம் காட்டிடுறேன், பாருங்க. பாத்தீங்களா? இந்த மாநாட்டில் தான் வந்து நாளைக்கு மாநாடு, இன்னைக்கு அதுக்காக நூறு அடி உயரமுள்ள கொடிக்கம்பம் நட்டிருக்காங்க. நட்டு அந்த போல்ட்டு நட்டை வந்து டைட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிரைன்ல வந்து கட்டி வச்சிருந்த அந்த பெல்ட்டு அறுந்து போய் வெயிட் தாங்க முடியாம அறுந்து போய் அது வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை. விபத்து வந்து பண இழப்பு என்ற அளவுல தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இது இது குறித்த பல்வேறு சர்ச்சைகள் சோசியல் மீடியாக்கள் வந்து பல்வேறு சர்ச்சைகள் ஆயிட்டு இருக்கு. நான் வந்து இந்த விபத்துனால அவ்வளோதான், இந்த மாநாடு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இவங்களுக்கு மாநாட்டை நடத்த தகுதி இல்லை, அப்படியெல்லாம் இவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிலாம் நான் பேச போகிறதில்ல. ஏன்னா இவங்க வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்தவர்கள். அதனால வந்துட்டு தப்புல இருந்து தான் தவறு செய்ய செய்யத்தான் அவங்கள வந்து மேம்படுத்திக்கிட்டு வர முடியும். அதனால நான் வந்து இந்த நட இந்த விபத்து என்பது இயற்கை, எப்போதுமே யாருக்கு எங்க வேணாலும் விபத்து நடக்கலாம். ஆனாலும் அதை வந்து ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள் செய்யும்போது இது போன்ற விபத்துக்களை தவிர்த்து இருக்கலாம். நான் அதுக்குள்ள ரொம்ப ஆழமா போக முடியல, போக விரும்பல. இந்த விஜயோட மாநாடு கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கொள்கையிலிருந்து தலைவர்கள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பாணியை கையாளுதோ அதே பாணியை தான் விஜயும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பிரச்சார பீரங்கியே மாநாடுகள் தான் என்று மாநாடுகளால பேசி பேசி வளர்ந்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மாநாடுகள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளம். அதை ஃபாலோ பண்ணி தான் இவர் வந்துட்டு போன வருஷம் ஒரு மாநாடு போட்டார். மாநாடு போட்டு தான் கட்சியை துவக்கி வச்சாரு. அதே போல் இந்த ஆண்டு ஒரு மாநாடு மதுரையில். அந்த மா மாநாடு போட்டது மட்டும் இல்லை, அந்த நூறு அடி உயர கொடிக்கம்பம் நம்ம சேலத்துல போன வாரம் ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இளைஞர் அணி மாநாடு கூட நடத்தின நடத்தணும். அப்போ கூட நூறு அடி உயர கொடிக்கம்பம் நட்டது. நம்ம அறிவாலயத்துல கூட இன்னைக்கு வரைக்கும் நூறு அடி உயர கொடிக்கம்பம் நட்டு அங்க கொடி இன்னும் பறந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ தே தகுதி வாய்ந்தவங்க, அதாவது திறமசாலிகள், திறமசாலிகள் என்பதை விட அனுபவம் வாய்ந்தவங்க, அந்த தொழில்நுட்பத்தை நுணுக்கமாக செய்யக்கூடியவங்க அந்த பணிகளை செய்யும்போது சிறப்பாக தவறு இல்லாமல் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் வந்து சொல்கிறேன். இங்கே இல்லை இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தாவேக்காவில் இருக்கிறவங்க எல்லாருமே புதுசு, அரசியலுக்கும் புதுசு. இந்த மாநாடு இவங்களுக்கு இது வந்து ரெண்டாவது மாடு மாநாடு. முதல் மாநாடே பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த மாநாட்டில இருந்து இவங்க தவறுகளை திருத்தி கொள்ள முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். முதல் மாநாட்டில் வந்து கூட்டத்துக்கு கட்டுக்கடங்காத கூட்டம், காலையிலேருந்தே கூட்டம் வந்து வர தொடங்கிட்டாங்க. அந்த கூட்டத்துக்கு தகுந்த குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்க முடியல, கழிப்பிட வசதி செஞ்சு கொடுக்க முடியல. குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்காததுனால அங்கே வந்து இந்த மக்கள் கழிவ கழிவறை தண்ணிகள்லாம் கழிவறையில இருந்த தண்ணிகள்லாம் பிடிச்சு குடிக்க வேண்டிய சூழ்நிலை சூழ்நிலை உருவானது. அந்த மாதிரியான தவறுகள் நடந்தது. இந்த மாநாட்டில் வந்து அந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் குடிநீர் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ட்டு தகவல்கள் வருது. அப்போது அந்த தவறுகள்ல இருந்து அவங்க திருத்திக்க தங்களை திருத்திக்க முயற்சிக்கிறாங்க என்று தான் நம்ம அதை வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போது ஒரு வேலையை செய்யும் போது தான் அந்த வேலையில நடக்கிற நிறை குறைகளை அறிஞ்சு நம்ம வந்து அதை சரி பண்ண முடியும் என்பதை தான் நம்ம வந்து இங்கே வந்து புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறோம். இப்படி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு கூட்டம் கூட்டுறதுக்கே இப்படி இருக்கும்போது மாநாடு திராவிட முன்னேற்ற கழக மாநாடுகள்லாம் இரண்டு நாள் மூன்று நாள் நடக்கும். பட்டிமன்றம், பயிலரங்கம், இசை நிகழ்ச்சிகள், கொள்கை முழக்கம் அங்க மாநாட்டில் வந்து வெகு எழுச்சி முழக்கமாக இருக்கும். அங்க தொண்டர்களை கட்டி போட்டுருவாங்க. கொள்கை முழக்கம், தந்தை பெரியாரை பத்தி, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் இவங்களுடைய கொள்கைகளை தத்துவங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து அவங்கள வந்து கட்டி போட்டுருவாங்க தொண்டர்களை. எழுச்சி மிகு உரையாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில். அதை கேட்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க, அப்படி இருக்கும். ஆஹ் மாநாடு என்றாலே கொள்கை முழக்கம் தான், அங்கே தீர்மானங்கள், இப்படி எழுச்சி தொண்டர்களுக்கு எழுச்சி மிகு உரையாக இருக்கும். அப்படிதான் வந்து கொள்கையை பேசி பேசி வளர்ந்த இங்க எடுத்துக்கிட்டாக்க விஜய் எடுத்துக்கிட்டா மாநாடு சென்ற ஆண்டு போட்ட மாநாடு மாலையில நடக்கிற மாநாட்டுக்கு காலையில இருந்தே மக்களை மக்கள் வந்துட்டாங்க. வெயில்ல நின்று நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்து அதுல சிலர் ஒரு இளைஞர்களே வந்து காணாம போயிட்டாங்க, உயிரை விட்ட இளைஞர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் நிர்வாக குறைபாடு. அது சரி, அதுதான் அப்படி இருக்குதுன்னா அந்த மாநாட்டில் எத்தனை மணி நேரம் அத்தனை லட்சம் மக்களை வர வச்சு எவ்வளோ நேரம் பேசுனாங்க, என்ன கொள்கை முழக்கத்தை வச்சாங்க, என்ன கொள்கையை பேசுனாங்க என்று பார்த்தோம்னா ஒரு மணி நேரம் கூட மாநாட்டு தலைவராக இருக்கக்கூடிய விஜய் பேசவே இல்லை. மாநாட்டு தலைவர் கட்சியின் தலைவர், அவர் ஒரு மணி நேரம் கூட பேசல பேசல. அப்படியே பேசினாலும் அவரால் தொடர்ந்து அவங்க கொள்கை என்னன்னு பேச முடியல, எழுதி வச்சு படிச்சாரு. அப்படி இருக்கும்போது அது ஒண்ணு. அதே போல வந்து முத முதல்ல போராட்டம்னு வெளியே வந்தார் விஜய். அஜித்குமார் மரணத்துக்கு நியாயம் கேட்டு, லாக்அப் டெத்துக்கு நியாயம் கேட்டு போராட்டம்னு முதன் முதல்ல வந்தார். அந்த போராட்டத்தில் ஏறக்குறைய சென்னையில தான் நடந்தது. அதில் ஒரு இரு பத் ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் கலந்து அந்த கூட்டத்திலையும் தண்ணி இல்லாமல் நெருக்கடியில் பட்டு நெருக்கப்பட்டு அதுலேயும் வந்து இளைஞர் இளைஞர்களே மயங்கி விழறாங்கனாக்க அப்போ முதியோர்களோட நிலை என்னவாகிரும்? அந்த மாதிரிலாம் ஆனது. அப்படி இருந்து அதுல எவ்வளவு நேரம் பேசினாருன்னு பார்த்தா வெறும் மூணே நிமிஷம் தான் பேசினாரு. அது கண்டிச்சு கூட நாம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு தலைவர் பேசுறாருன்னா அந்த புள்ளி விவரங்களை சொல்லி எடுத்து பேசும்போது அது அரசின் கவனத்தை இருக்கும். வெறும் மூணே நிமிஷத்துல அவர் என்ன கொள்கையை பேசிட போறாரு, என்ன புள்ளி, இந்த மக்களோட பிரச்சனைகள் என்னன்னு அவரால் என்ன பேசிட முடியும்? ஒரு காணொலி பண்ணணும்னாக்க ஏறக்குறைய ஒரு பத்து நிமிஷமாவது பேசினா தான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுது. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசணும். அப்படி இருக்கும்போது இவர் ஒரு இருபது ப ஐயாயிரம் பேரை கூட்டி வச்சு போராட்டம் நடத்துறேன்னு சொல்லிட்டு இவர் மூணு நிமிஷம் பேசுறாரு. அந்த போராட்டம் மொத்தமா அவங்க தொண்டர்கள்லாம் பேசி முடிச்சு அரை மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு. ஏன் இதனால இவங்களால ஒரு மாநாடு போட்டியோ ஒரு கூட்டம் போட்டோ இவங்களால பேச முடியலன்னா அங்க வந்து அவங்களுக்கு பேசக்கூடிய ஆட்கள் இல்லை. அவங்க கட்சியில எல்லாருமே புதுசு, தலைவர் உட்பட அவங்க கட்சியோட அடுத்த கட்ட தலைவர்கள் உட்பட இளைஞர்கள் எல்லாருமே இளைஞர்கள், ஃப்ரெஷ்ஷு, புதுசாக இருக்கிறதுனால அரசியல்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுனால அவங்களால பேச முடியும். நீங்கள் திமுகவோட கம்பேர் பண்ணுறீங்க, எது எதை கம்பேர் பண்ணுறீங்க? மாநாடு எப்படி நடத்தணும், தலைவர்களை வாங்கிக்க பார்க்குறீங்க, அவங்க தலைவர்களை திமுக தலைவர்களை எங்கள் கொள்கை தலைவர்னு வச்சுக்கிறீங்க, அந்த கொள்கையை கடைபிடிக்கிறீங்களா, அந்த தலைவர்கள் வழியும் நடக்கிறீங்களா என்று பார்த்தோம்னா காட்டுறேன் பாருங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு.
பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்கன்னு? அதாவது அந்த மாநாடு நல்லா நடக்கணுன்றதுக்காக ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து அந்த நீர், புனித நீரை தெளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க அதுக்கு புனித நீர்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. அந்த நீரை தெளித்து அதுக்கு வந்துட்டு அந்த மந்திரங்கள்லாம் முழங்கி அந்த வேலையெல்லாம் பண்ண. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இவங்களுடைய கொள்கை தலைவராக யாரை சொன்னாங்க? தந்தை பெரியார், அம்ம அண்ணல் அம்பேத்கரை சொன்னாங்க, அறிஞர் அண்ணாவை சொன்னாங்க. இவங்க மூணு மூணு பெரியார். தன் வாழ்நாள் முழுசும் கடவுள் மறுப்பை பேசிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு இந்து மதத்தை, இந்த என்னை இழிவுபடுத்தும் இந்த இந்து மதத்தை விட்டு வெளியேறுறேன் என்று சொல்லி ஏறக்குறைய பத்து லட்சம் மக்களை ஒன்று திரட்டி இந்து மதத்திலிருந்து வெளியேறினவர். இந்த மதம் என்னை மேல் கீழ் என்று சொல்லி என்னை வந்து தீண்டாதவன் என்று சொல்லி இழிவுபடுத்துகிறது என்று மனுஸ்மிருதியை எரிச்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அம்பேத்கர் எரிச்சார். அவரை நீங்க கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு போன மாநாட்டிலேயே இந்த பக்கம் கொள்கை தலைவர்னு அறிவிச்சுட்டு இந்த பக்கம் பகவத்கீதையை வந்து நீங்க வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து பரிசா கொடுக்குறாங்க, அதை வாங்குறீங்க. அதே போல தந்தை பெரியார் தன் வாழ்நாள் முழுசும் கடவுள் எதிர்ப்பு கொள்கையை அவர் வந்து பேசினவர். சரி, நீங்க நீங்க ஃபர்ஸ்ட்லேயே அறிவிச்சிட்டீங்க, நான் கடவுள் பெரியார சொல்றேன், அதுக்காக நான் வழிபாடு பண்ணாமல் இருப்பேன்னாக்க பண்ணுவேன்றீங்க. ஓகே, வழிபாடு பண்ணிட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மூட நம்பிக்கையை அவர் எதிர்த்து வாழ்நாள் முழுசும் பேசினார்ல, அந்த மூட நம்பிக்கையாவது நீங்க வந்து பரப்பாம இருக்கணும்ல. உங்க மீட்டிங்ல போன முறை ஒரு உங்க தொண்டர் மழை வராம இருக்கணும் நிக்கணுன்றதுக்கோசரம் தேங்காய் எடுத்து சுத்தி வந்து மழை மழை வரத்துக்கு நிறுத்துறதுக்கோசரம் வந்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காரு உங்க த தொண்டர். இன்னைக்கு வந்துட்டு இந்த நீர் தெளிச்சு அது இதெல்லாம் பண்றீங்க. இதையெல்லாம் பண்ணுனீங்களே, இப்போ இந்த விபத்து எப்படி நடந்தது? தடுக்க முடிஞ்சதா? இந்த மந்திரங்கள் சொல்றீங்க, எல்லா இதுவும் ஐயரை வச்சு எல்லாம் பண்றீங்க, உங்களால் அந்த விபத்தை தடுக்க முடிஞ்சதா? அத்தனை பேர் உயிரிழப்பாகுதே, மயக்கம் போட்டு உழுவுறாங்களா, அதெல்லாம் தடுக்க முடிஞ்சதா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வேறு பண்ற இந்த அரசியல் ஏன் இத்த இந்த இத்தனை சிக்கல் ஏன் வருதுன்னு நான் இப்ப சொல்லிட்டு வந்தேன். அதாவது ஒரு ஒரு செயலை செய்யறதுக்கு அனுபவம் இருந்தா அந்த செயலை வந்து சிறப்பாக செய்ய முடியும். இவர் ஒரு நல்ல நடிகர், இவரால் நல்லா நடிக்க முடியும். இவரையே ஒரு படம் எடுத்து இயக்குங்கன்னா இயக்க முடியுமா? கஷ்டம், அது முடியாது. ஒரு இயக்குனர் ஆகணும்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் நல்ல தே பிரபலமான இயக்குனர்கிட்ட, அனுபவம் வாய்ந்த இயக்குனர்கிட்ட பணி செஞ்சாதான், வேலை செஞ்சு அதை பயிற்சி ட்ரைனிங் எடுத்தாதான் இயக்குனராக ஆக முடியும். ஒரு ப்ரொடியூசர் இவரால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னாக்கா எடுத்தோன்னா முடியாது, அது சக்ஸஸ் ஆகாது. நஷ்டம் வரலாம், லாபம் வரலாம், குறைபாடுகள் நிறைய நடக்கலாம். அதை ப்ரொடியூஸ் பண்ணி அனுபவம் வாய்ந்தா அடுத்த படத்தில் அதை வந்து திருத்திக்கிட்டு சரி பண்ணி பண்ணலாம். ப்ரொடக்ஷனுக்கு இயக்கிறதுக்கே இப்படி அனுபவம் இன்னும் வேணும் அப்படிங்கும்போது அரசியல் கட்சி என்பது எவ்வளவு பெரிய அது வந்து ஒரு ஜனநாயகம், ஜனநாயகத்தை கட்டி காப்பாத்துற வேலைய வேலை அது. கடலிலும் பெரியானது பெரிது வந்து அரசியல் கட்சி. பலமுன டேலண்ட் வேணும், நுண்ணறிவோட செயல்படணும், பின்னாடி வரத்த முன்கூட்டியே அறிந்து செயல்படணும். அப்படி செயல்படுறவங்களால தான் அரசியல் கட்சி தலைவராக முடியும், செயல்பட முடியும், ஒரு அரசியல் கட்சி வழி நடத்த முடியும். அவர் தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. காரணம் என்னன்னாக்க, அவருக்கு வந்து ரசிகர்கள் தான் அவங்க வந்து கட்சியோட தொண்டர்களா இருக்காங்க. ரசிகர்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? தலைவருக்கும் தொண்டருக்கும் வேறுபாடு நிறைய இருக்கு. தொண்டர்கள் என்பவங்க தலைவரோட அந்த கொள்கையில ஈர்ப்பாகி ஒன்றிணைந்து வரவங்க தான் தொண்டர்கள். இப்ப இவங்க எந்த கொள்கையில ஈர்ப்பாகி ஒன்றிணைந்து வராங்க? உங்களால உங்க கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்த முடியல உங்களை. நான் ரசிகர்கள் அப்படித்தானே இருப்பாங்க. அது இப்போ நீங்க ஒரு முதல் எடுத்த உடனே கட்சி ஆரம்பிச்சு இரண்டு ஆண்டுகள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணாமா? மக்களை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு, மக்களோட தேவைகள் என்ன, அவங்களுடைய பயன் என்ன என்று தெரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு அனுபவம் வேணாமா? அரசியல் கட்சி நடத்துறதுக்கு ஒரு அனுபவம் வேணாமா? வந்தீங்க, கட்சி ஆரம்பிச்சிங்க, நான் தான் முதல்வர்ன்றீங்க. கவுன்சிலராக வெற்றி பெறுறது ரொம்ப கடினம். ஆனாலும் வெற்றி பெற்ற ஒட்டி அவங்கள கவுன்சிலராக தக்க வச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டேலண்ட் தேவைப்படுது. அதிகாரிகளை எப்படி கையாளணும், மக்கள்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த நுணுக்கங்கள், அந்த நுண்ணறிவு தேவைப்படுது ஒரு கவுன்சிலருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கவுன்சிலரா இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இரண்டாவது முறை ஜெயிச்சு மூணாவது முறை வெற்றி பெற்றாக்க அப்போ நீ ஒரு எம்எல்ஏவாக வரத்துக்கு வாய்ப்பு. அப்படி படிப்படியா அரசியல்ல வந்தாதான் அனுபவங்கள் வரும். நிர்வாகத்தை அரசு எப்படி நிர்வாகம் பண்ண முடியும் என்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரும், அனுபவம் வரும். நீங்க எடுத்தோடனே அரசியல் கட்சிக்கு தொடங்கி எடுத்தோடனே நான் முதல்வர்னு சொன்ன சொன்னதன் விளைவு என்னன்னாக்க, இப்போ நெல்லையில கவின் ஆணவ படுகொலை செஞ்ச அப்போ நீங்க அதை குறித்து எந்த தமிழமே கொந்தளிச்சது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை குறித்து கருத்து சொன்னாங்க, போராட்டம் இருந்தாங்க. நீங்க இது வரைக்கும் இன்னும் வாய் திறக்கல. அதை பறித்து அதை குறித்தன உங்களுடைய கருத்து என்னன்னு கூட இன்னும் சொல்ல வரல. அன்றாடம் இப்போ சிறப்பு எஸ்ஐஆர் அந்த வாக்காளர் திருட்டு இது இந்தியாவே கொந்தளிச்சிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன அதை குறித்து ஒரு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லல. இப்படி இருந்துகிட்டு உங்களால அன்றாட அரசியல் கருத்து குறித்த உங்களால தெளிவு இல்லாம பதில் சொல்ல முடியாம இருக்கிற நீங்க எடுத்த உடனே முதல்வராக வருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை நீங்க முதல்வரானா இந்த மக்களோட நிலைமை என்ன வருது, இந்த ஜனநாயகத்தோட நிலைமை என்ன வருது? அனுபவமே இல்லாத ஒருத்தர் கூட ஒருத்தர்கிட்ட நாட்டை ஒப்படைச்சா இந்த இளைஞர் கூட்டம் உங்க கூட பின்னாடி வராங்கன்றதுக்காக அனுபவம் இல்லாத ஒரு தலைவர்கிட்ட நாட்டை ஒப்படைச்சா இந்த மக்களோட கதி என்ன ஆகும்? நினைக்கவே அச்சமா இல்லையா? எந்த ஒரு எவ்வளவோ நிகழ்வு நடக்குது. துப்புரவு பணியாளர்கள் அது சார்பாக உங்க நிர்வாகி போய் பேச்சு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க, உங்களை வந்து சந்திச்சுட்டு போனாங்க. அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் பண்ணீங்கன்னாக்கா அதுவும் இல்லை, அவங்கள தூண்டி விட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டீங்க. அப்படி இப்படி ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாம முக்கியமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அது குறித்து கருத்து சொல்லாம இப்ப குடியரசுத் தலைவர் தேர்தல், துணைத் தலைவர் தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, அது குறித்து என்னன்னு இது வரைக்கும் உங்க கருத்து சொல்லல. இப்படி எதுக்குமே உங்க அரசியல் அன்றாட அரசியல் நகர்வுக்கே நீங்க வந்து வெளியே வராம நான் எடுத்தோன்னு முதல்வராக தான் வருவேன் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்போ அனுபவம்னு ஒண்ணு வேணும் இல்ல? இவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயகத்தை கட்டி காப்பாத்துற ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கிறவங்களுக்கு அனுபவம்னு ஒண்ணு வேணும் இல்ல? அதிகாரிகளை எப்படி பேஸ் பண்ணணும், மக்களை எப்படி சந்திக்கணும், அவங்களுடைய தேவைகளை எப்படி செய்யணும்ட்டு அனுபவம் வேணும்ல. அதுதான் இவர் மாநாடு திமுகவை பார்த்து அவங்க தலைவர்களை தூக்கிக்கிறது, மாநாடு போடுறது, இதெல்லாம் விஷயம் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருந்தால் தான் எல்லாத்தையும் சிறப்பாக செயல்பட முடியும். இப்போ பேஸ்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கும், அடித்தளம் கரெக்டாக வந்து கட்டமைக்கணும். அந்த பேஸ்மெண்ட்டை சரியாக இல்லாதனால தான் இவங்க நடத்துகிற மாநாட்டிலையும் சரி கூட்டங்கள்லையும் சரி அங்கங்கே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு. விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்தாவே பிரச்சனையா இருக்கு. ஒன்று ரசிகர்களால பிரச்சனை, இல்லைன்னா அவங்க அவங்களுடைய செக்யூரிட்டியால பிரச்சனை. மொத்தத்தில் அவர் வெளியே வரும்போதெல்லாம் ஏதாவது அவங்க நடத்துகிற நிகழ்ச்சிகள்ல கூட்டங்கள் நடத்தினா அங்கே வந்து பொது சொத்துக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அதெல்லாம் கண்டிச்சு நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்க அவங்க கிட்ட அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, கொள்கை இல்லை, அவங்க கட்சிக்காரங்களை கொள்கை ரீதியாக அவங்க வார்த்தை எடுக்கல, இதுதான் காரணம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அந்த மாநாட்டை வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ஒரு மாநாட்டை பார்த்தாக்க அங்கே வந்து நம்ம கொள்கை தலைவர்களோட கொள்கை வெளிப்படணும். திமுக மாநாடுகளில் போய் பாருங்க, அந்த தலைவர்களுடைய அந்த பிரம்மாண்டமாக அவங்கள வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. தலைவர்களை அவங்க கொள்கைகள் எப்படி போராடினாங்க, எப்படி எப்படிலாம் அவங்க திட்டங்களை வடி வகுத்தெடுத்தாங்க அப்படின்னு திமுக மாநாடுகள் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த மாநாட்டையும் எந்த எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்க. பாம்பே க சர்க்கஸ் வடிவில் மாநாட்டை வடி வடிவமைச்சிருக்காங்க. இவங்களுடைய அந்த கற்பனை திறன், அந்த கொள்கை, இதையெல்லாம் உள்வாங்கினா தான் அவங்களால வந்து அந்த எழுச்சிமிகு தலைவர்களை வந்து ஃபோக்கஸ் மக்கள்கிட்ட வந்து தொண்டர்கள்ட்ட கடத்த முடியும். தலைவர்களோட கொள்கையை கட்சி தலைவரே கொள்கையை உள்வாங்காத போது இந்த மாதிரி தான் கூத்து கேலி கூத்தாக இருக்கும் மாநாட்டோட நிலைமை. இதுதான் உதாரணம். சர்க்கஸ் கூடாரம் போல அந்த மாநாட்டை வடிவமைச்சது தான் உதாரணம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.